சார் செகண்ட் ஒன்று போடுவோம். சரி sir, thank you thank you.
எல்லாருக்கும் வணக்கம். நான் ஏன் கேட்டேன்னா, அந்த படம் வந்து லாஸ்ட் ஹாஃப் அன் அவர் தான் பார்த்தேன். நான் வந்து இன்னைக்கு ஆக்சுவலாக வேற ஒரு ஃபங்க்ஷனுக்கு உதயகுமார் ஃபோன் பண்ணாரு. அந்த ஷூட்டிங்லேருந்து லேட் ஆயிடுச்சு, சில மணிக்கு இன்னைக்கு பார்த்து வராரு, நான் நீங்கள் போங்கன்னாரு. அதனால வந்து வந்தேன். கடைசி ஹாஃப் அன் அவர் பார்க்கும்போது சயின்ஸ் ஃபிக்ஷன்ல தான் நான் பார்க்க ஆரம்பித்தேன். அதனால உண்மையாவே எனக்கு என்ன இது வந்து மொத்த கதை இது மாதிரி இருக்கா இல்லை என்ன பேசுறது அப்படின்னு தெரியல இல்லையா, அதனால தான் உங்கள்கிட்ட கதையை கேட்டுட்டேன். அதனால வந்து ஆனா ஒரு நண்பர், நாங்க முந்த போயிட்டு வரும்போது ஒரு நண்பர் சொன்னார், படம் வந்து முதல் நாள் வந்து டென் லேக்ஸ் கலெக்ட் பண்ணுச்சு, ரெண்டாவது நாள் டுவெண்ட்டி லேக்ஸ் பண்ணுச்சு, மூணாவது நாள் ஃபார்ட்டி லேக்ஸ் பண்ணுச்சு. அதான் வழக்கமா வந்து படங்கள் வந்து முதல் நாளோட வந்து அடுத்த நாள் கம்மியாயிட்டு இருக்கும். அந்த அளவுல வந்து உங்க பட்ஜெட்டை வந்து அது ரீச் ஆச்சோ இல்லையா, ஆனா வந்து கிராஸ் வந்து ஏறிட்டே இருந்தது ரொம்ப. அப்ப வந்து படம் வந்து ஒரு மக்களால ரிசீவ் பண்ணப்படுது. ஆனா இங்க என்ன ப்ராப்ளம்னா, அதை வந்து நம்ம கொண்டு போய் சேர்க்க முடிய மாட்டேங்குது. வந்து நம்ம இந்த ஒரு எல்லாருக்கும் உண்டானமான வழி இங்க வந்து சைக்கிள்ல போறதுக்கு ஒரு வழி, கார்ல போறதுக்கு ஒரு வழி, பைக்ல போறதுக்கு ஒரு வழி எல்லாம் இருக்கா மாதிரி இங்க நமக்கு வந்து ஒன்லி ட்ரெயின்ல போறது தான் போக முடியும், பெரிய படங்கள் தான் வர முடியும், இந்த மாதிரி படங்கள் வர முடியாதுங்கிற மாதிரி சுச்சுவேஷன் இருக்கிறதால சரியா கொண்டு போய் வந்து இந்த முயற்சிகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே வந்து சினிமா வந்து வேற ஒரு தளம் முன்னாடி புதிய பாதையும் எடுக்க முடியும், நம்ம ரஜினி சார் படமும் ரிலீஸ் பண்ண முடியும் மாதிரி இருக்கும் அப்படி மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. ஆனா படம் நல்லா இருந்தா கூட அதை கொண்டு வந்து ரிலீஸ் பண்றதுக்குள்ள உயிர் போயிடுற மாதிரியான ஒரு படம் எடுக்கிறது ஒரு விஷயம் இல்லை, அதை கொண்டு வந்து ஆடியன்ஸுக்கு சேர்க்கறதுக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்குங்கிற பட்சத்துல உங்க படத்தை வந்து நீங்க மிகப்பெரிய படத்தோட கருதப்பட்ட படத்தோட கூட நான் ரிலீஸ் பண்ணுங்கிறது தான் உங்களோட புதிய பாதை பார்த்திபன் தான். அது வந்து எல்லா வகையிலும் வந்து ஒரு பார்த்திபன் சார்னா வந்து ஏதோ ஒண்ணு பண்ணணுங்கிறதே வந்து பண்ணலவே வந்து உங்களுடைய ஐடென்டி போயிடுங்கிற மாதிரி. கூப்பிட தூரம் தான், ஆனா கூப்பிட்டா தூரம் தான். அந்த அந்த வரியில இருந்து கூட நான் யாருங்கிறத வந்து நீங்க சொல்லினே இருக்கிறது இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு முயற்சி தான். சினிமாவில வந்து அது வந்து ஒரு புதிய முயற்சி, எல்லா புதிய பாதை மாதிரி முயற்சி வந்து புதுசா இருந்துட்டே இருக்கு. நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வரப்பு திறந்து வந்தீங்க. ஏன்னா உங்க ஒத்த செருப்புலாம் வந்து நிச்சயமா மற்றவங்களால சாதிக்க முடியாத ஒரு சாதனை தான் நீங்க பண்ணிட்டே இருக்கீங்க. இன்னைக்கு வந்து இந்த குழந்தைங்களோட சேர்ந்து நீங்க படம் பண்ண முடியுங்கிறது கூட ஒரு பெரிய இதுதான். முப்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு பத்து பதினஞ்சு வயசு குழந்தைங்களோட சேர்ந்து நிற்கிறது வந்து அந்த ஜென்ரேஷன் கேப் இல்லாம அவங்ககிட்ட இருக்கிறது இது வர்றது. அப்புறம் வந்து டிமாண்டை வந்து இருக்கிற இடத்துல நான் சப்ளை பண்ண முடியும், டிமாண்ட் அதிகம் வச்சு அது எது இல்லாத இருக்கிற இடத்துல நான் சப்ளை புதுசா பண்ணி வந்து அதை ஈக்குவலைஸ் பண்ணுங்கிற முயற்சி இருக்கு இல்லையா, அது கூட வந்து தன்னோட இந்த சினிமா போயிடணும்னு இல்லாம அது எல்லாருக்கும் ரீச் ஆகணுங்கிற ஒரு முயற்சியும் வந்து உங்க முயற்சி மிகப்பெரிய முயற்சி. நான் உங்களுக்கு எப்பவுமே துணையா இருக்கும். நீ உங்களை மாதிரி பார்த்திபன் சார் மாதிரி ஆட்கள் தான் வந்து இந்த சினிமாவை வந்து உயிர்ப்பிச்சுட்டே இருக்குது. அது மறுபடியும் வந்து அது அப்படியே துருப்பிடிக்க துருப்பிடிக்க ஆரம்பிச்சுட்டே இருக்கும். அது மாதிரி யாரோ ஒருத்தர் அந்த அங்கே இருக்க அவன் அவன மாதிரியான ஒரு ஒருத்தர் வரா இல்லையா? உலகத்துல வந்து எனக்கு இங்கேயும் இல்லை அங்கேயும் இல்லை, அதனால நான் வந்து பெரிய கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்கிற ஒரு மனுஷன் இல்லையா? அது மாதிரியான கேரக்டர் முடிச்சுட்டு எங்க அவன் தான் இப்ப உலகத்தோட அடையாளமே இப்ப அவனா ஆயிடுறான் அந்த வந்து விஷயங்களை. அது மாதிரி வந்து சயின்ஸ்ல வந்து சும்மா ஒரு போகஸா இல்லாம வந்து அந்த கோல்டு டிஸ்க் எடுத்துட்டு அது எவ்வளவு நாள் ட்ரை பண்ணா எவ்வளவு ஸ்பீட்ல வச்சு அதுல கூட அந்த குழந்தைங்க படம் பார்க்கும்போது லாஸ்ட் ஒரு சின்ன ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பார்த்தா கூட வந்து அதுல இருக்கிற அந்த ஒரு அதுக்குண்டான இது இருக்கு இல்லையா? ஏதோ ஒரு போகஸான ஒரு விஷயம் இல்லாம அது வந்து ஒரு ஆத்தென்டிகேஷன் கொடுக்கறது தான் உங்களோட முயற்சி. நிச்சயமா வந்து நீங்க தமிழ் சினிமாவுக்கு வந்து எப்பவுமே வந்து ஒரு இதுவா இருப்பீங்க, ஒரு மைல்ஸ்டோனா இருப்பீங்க. படம் ஓடுது ஓடல அதெல்லாம் விஷயம் இல்லை. பார்த்திபன் படம் தான் அது வந்து ஒரு மொத்தம் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்னும் ஒரு பத்து வருஷம் கழிச்சு கூட மொத்தம் பார்த்து இது தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு நிச்சயமா உங்களுடைய படங்கள் ஒரு உதாரணமா இருக்கும். தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர் சங்கம் சார்பில் உங்களுக்கும் அதுவும் வந்து இவ்வளவு பேர் ஆர்டிஸ்ட் வந்து அவங்க குழந்தைங்களோட வந்து நிக்கிறாங்க, நம்ம அப்பா அம்மாவும் கூப்பிட்டு வந்துருக்கீங்க, அவங்களுக்கும் மிகப்பெரிய சந்தோஷம். இது வந்து ஒரு சினிமாங்கிறது வந்து இதுல வந்து இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா, ஆர்டிஸ்ட் சினிமா இந்த ஸ்ட்ரக்சர்ல இருக்கணும், இந்த ஃபார்மேட்ல இருக்கணும், ஒரு கதை இருக்கணும், பாட்டு இருக்கணும், லவ் இருக்கணும், இதெல்லாம் இல்லாம வந்து எப்படியும் ஒரு படம் பண்ண முடியுங்கிறது இது புது, இதுதான் ஒரு முயற்சி நான் நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி இதெல்லாம் வந்ததில்லை, இதுதான் ஒரு புதிய முயற்சி. அதை வந்து உங்களோட துணை என்ன எல்லாருக்கும் கூட நன்றி. ஏன்னா சினிமா அதை எடுக்கிறதுக்கு நீங்களாம் கூட ஒரு குழந்தைங்க உங்களோட இருந்து அதை பண்றதுக்கு பண்ணுவீங்க. உங்க எல்லாருக்கும் நன்றி. தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர் சங்கத்தின் சார்பில் குழந்தைகளுக்கும் பார்த்திபனுக்கும் பெற்றோர்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்து வாழ்த்துக்கிறேன்.
குழந்தைங்க மட்டும் இல்லாம பேரண்ட்ஸும் ஏன் வந்தாங்கன்னா, இந்த படத்துக்கு வந்து அந்த மாதிரி குழந்தைங்க மட்டும் இல்லாம பேரண்ட்ஸும் போய் பார்க்கக்கூடிய படம்னு காட்டுறதுக்காக. படம் ஓடினாலும் சரி ஓடாட்டியும் சரி, ஓடினாலும் சரி ஓடாட்டியும் சரி, இந்த ஒவ்வொரு படத்துக்கு இங்க பாராட்டு நடக்கும் போதும் செல்வமணி சார் வந்து அதே தான் சொல்றாரு, ஓடினாலும் சரி ஓடாட்டி சரி, ஓடாட்டி சரி இல்லை சவம், நான் சவம், அதான் அதோட முடிஞ்சு போயிடும் கதை.
சாபம் பார்த்திபன் இதோட முடியலையே நீங்க. இல்ல இல்ல, அது நீங்க நீங்க பசிபிக் கடல்ல தூக்கி போட்டாலும் ஒரு மீனை பிடிச்சிட்டு வெளியே வருவீங்க.
இல்ல நான் முடிவு பண்ணேன்.
இல்ல, இன்னொன்னு முயற்சி இருக்குங்களா? ஏன்னா இப்ப இதுக்கு உண்டான முயற்சி எப்படி தெரியுமா இருக்கணும்? இதுக்கு உண்டான முயற்சி அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு பத்து கோடி இருபது கோடி வந்து பணம் வந்து உங்க டேபிள்ல குவிஞ்சிருக்கும். அப்பதான் அதை வெற்றி பெறும். இந்த முயற்சிக்கு பணமே ரிவார்டே வரமாட்டோம். அவார்டு வருது, ஆனா ரிவார்டு வரவே இல்லை. எனக்கு தெரிஞ்சு எல்லா படத்துலையுமே அது ஒத்த சிரிப்பா இருக்கட்டும், இல்ல வந்து இரவு நிகழா இருக்கட்டும், அதுக்கு வந்து அவார்டு வந்துகிட்டு தவிர ஓடலாம் சரிங்கிறதுக்கு என்னன்னா நீங்க ஓடலையே தோட்ட போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒரு இதுவோ ஒரு வசனமா தான் அது.
இருக்கே தவிர, ஏன்னா இப்ப நல்லா இல்ல படம், இப்ப சில படம் பாக்குறோம், ஐயோ வேஸ்ட்டுப்பா, அது இத்தனை கோடி செலவு பண்ணாங்க வேஸ்ட் அப்படின்னு சொல்றதுக்கு வந்து மனசு வரல. ஐயோ படம் நல்லா இருக்கு, இந்த மாதிரி படங்கள் வந்து மக்கள் ரிசீவ் பண்ண மாட்டாங்கன்ற ஒரு கவலை இருக்கு இல்லையா? அந்த கவலையை நாங்க வேற வழி ஒண்ணுமே பண்ண முடியாது. அது வந்து நீ ஓடலன்னா கூட நாங்க உங்களோட இதுவா இருப்போம் அப்படின்னு மொத்தம் போறதுதான் இந்த இதுவா இருக்கும். தவிர இந்த படங்கள் நிச்சயமா ஓடணும். இந்த மாதிரி படங்களை அது வந்து மொத்தம் ஓட வைக்கணும், நம்ம ஆட்கள் வந்து அதை புரிஞ்சுக்கணும். அது சினிமாங்கிறது ஒன்லி வந்து ஒரு நாலு பாட்டு கூத்து காமெடி அப்படிங்கிறது எல்லாமே எல்லா சேனல்லையும் படம் எடுக்கணுங்கிறது வந்து நம்ம ஹாலிவுட் ஒன்றும் தெரிஞ்சுக்கவே இல்லை. எல்லாமே ஒரு அஞ்சு பாட்டு வச்சுக்கோ, நாலு ஃபைட் வச்சு காமெடி.